எல்லாருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் மூணாம் வாரம் நாங்கள் எங்கள் வீட்டில் தளிகை போட்டாச்சு. எங்கள் வீட்டில் எப்படிலாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து நாமம் வந்து நாங்கள் வரைவோம். சொந்த வீடாக இருந்தால் நம்ம செவுர்லேயே வரையலாம். நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோன்றதுனால நாங்கள் இந்த மாதிரி ஒரு போர்டு ஒன்று வச்சு தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் எப்படி நாங்கள் எங்கள் வீட்டு செவுரில் வரைவோமோ அதே மாதிரி சங்கு, சக்கரம், நாமம் எல்லாம் போட்டு அதை ஃபுல்லாமே வரைஞ்சி எங்களால் எவ்வளோ டெக்கரேஷன் பண்ண முடியுமோ அந்த டெக்கரேஷன் பண்ணிவிடுவோம். மஞ்சள் குங்குமம் வச்சு அதை அலங்காரம் பண்ணிவிட்டு பூ, துளசி இதெல்லாம் வந்து போடுவோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சொம்பு எடுத்து அதில் வந்து நாங்கள் நாமம் போட்டு குழந்தை கையில் கொடுத்து நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டில் வந்து அரிசி வாங்கிட்டு வர சொல்லுவோம். ஆனால் இங்கே சென்னையிலன்றதுனால எல்லோரும் போட மாட்டாங்க.
Govinda Govinda.
ஸோ அதனால் நாங்கள் எங்கள் வீட்லேயே முடிச்சுக்கிட்டு சாமிக்கு படையல் போட்டு சாப்பிட்டாச்சு. உங்களெல்லாம் தளிகை போட்டாச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.